அதே மாதிரி அதே தான் இங்கேயும் அவங்க வரல அப்படின்னு கோடு போட்டாங்க, பணம் போயிருக்கு. அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா இங்க அட்டனன்ஸே இல்லை சார். அதனால அட்டனன்ஸே ஃபுல்லாவே என்ன பண்ணல, ப- பணித்தள பொறுப்பாளர் போடலை. ஆனா அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அமௌண்ட்டு போட்டிருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகையை உரிய பயனாளியிடமிருந்து வசூல் செய்து அரசு வங்கி கணக்குல செலுத்தணும் அப்படின்றத நாங்க சமூக தணிக்கை சார்பாக கேட்டுக்கிறோம். ஆனா இப்படிப்பட்ட தவறுகள் ஏன் வருது அப்படின்றத அந்த பணித்தள பொறுப்பாளர் தான் சொல்லணும்.
மேடம், இது வந்து அவர் ஆப்ஷன் போட்டிருந்தாரு. அப்போ அந்த கம்ப்யூட்டர் சென்டருக்கு தான் அந்த போயிருக்கும் டேபிளுக்கு. அவர் தானே இதுக்கு பணம் போடாமல் கட் பண்ணிருக்கணும்.
இல்ல, இது என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து இது பண்ணி ஆப்ல வந்து அவங்க இது பண்ணியிருப்பாங்க. அதுல ஆப்ல வந்து இ- அது யாரோட தப்பு?
ஆப்ஸில் ரெடி பண்ணிட்டான். ஓகே, புரியுது, எனக்கு புரியுது மேடம்.
பணித்தள பொறுப்பாளர்.
ஆப்ஸில் ஆப் ப்ரெசென்ட் போட்டால் அங்கே ஓகே ஆகிடும்.
அதனால வாங்க பணித்தள பொறுப்பாளர் வாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத சொல்லுங்க.
ஆ, புரியுது புரியுதுங்க. சொல்லுங்கப்பா.
ஏன் இப்படிப்பட்ட தவறுகள் வருது? வாங்கப்பா, சீக்கிரம் வாங்க, டைம் ஓடிட்டு இருக்கு. ஏன் இப்படியான தவறுகள் ஏன் வருது? அட்டனன்ஸ் ஏன் போடாம விட்டீங்க? நீங்க பதில சொல்லுங்க.
பதில் சொல்லு. என்எம்ஆர்ல வந்து.
என்எம்ஆர்ல வந்து அட்டனன்ஸ் இல்ல.